ஹே டேஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. நான் உங்கள் சொன்னா Pollachi Saravana. ரொம்ப நாள் பார்த்தீங்கன்னா வீடியோ போட முடியல. இனிமேல் பார்த்தீங்கன்னா வீடியோ ரெகுலராக வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒர்க்குக்கு வந்துட்டோம். மழை பெஞ்சிட்டு இருக்கு, உங்களுக்கு காட்டுறேன்.
அங்கே போ அப்படின்னா
மழை பெஞ்சிட்ருக்குங்க. உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியுதான்னு தெரில. மழை பெஞ்சிட்ருக்கு.
அதெல்லாம் தெரியாது.
இங்கே காய் ஓட்டிருக்கு. ஒரு அந்த சைடு ஆள் உரிச்சிட்ருக்காங்க.
எத்தனை வண்டி எத்தனை ஆள் அதெல்லாம் தெரியும்.
நாங்கள் அங்கே தான் உரிச்சிட்டு வந்தோம்.
அங்கே போகிறவங்க ரெண்டு பேர் போகணும்.
அந்த இடத்துல உரிச்சிட்டு வந்தோம். மழை வந்துட்டு பார்த்தீங்கன்னா காயை மூடிட்டு வந்துட்டோம். இந்த இடத்துல உங்களுக்கு பார்த்தா தெரியும், தண்ணி வந்து மழை தண்ணி வர்றது சவுண்டு உங்களுக்கு கேட்குன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா நல்லா மழைங்க, வேலையே சரியாக இருக்கிறதில்ல. பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ஒரு 600 காய் அந்த மாதிரி கிடச்சி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பசு போட்டு ஒரு 50 காய் இதை உரிச்சிருப்போம். மழை வந்துருச்சு. ஆளுக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் பக்கத்தில் மாட்டு சாலையில் உட்காந்துருக்காங்க. பாக்கி ஆளுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே நின்றுட்டுருக்கோம். மழைக்கு ஒதுங்கி நின்றுட்டுருக்கோம். மழை எப்போ வெட்டு எப்போ போய் உரிக்கிறதுன்னு தெரில. பார்க்கலாம் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படிங்கிறது வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் டச் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அடுத்த வீடியோ போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து தூரம் நின்றுருக்கு. ஆனால் வானத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் வெள்ளை மோடம் இருக்குது. இந்த வெள்ளை மோடம் போட்டால் என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா மழை பேஞ்சிட்டு தூரிகிட்டே இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மட்டும் போய் உரிச்சிட்டு இருக்காரு. நம்ம வசி போட்டிருக்க இடம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு காட்டுறேன், உங்களுக்கு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் இருங்க. காய் போட்டிருக்க இடம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி நிற்கிது. இப்போ என்ன பார்த்தீங்கன்னா கீழே ஓலை போட்டு தான் போடணும்னு காய் பார்த்தீங்கன்னா கலர் மாறிடும் அப்படிம்பாங்க. இன்னொன்று டேஞ்சரானு பார்த்தீங்கன்னா ஏமாந்தால் ஸ்லிப்பாகி விழுந்துருவோம். இப்போ இந்த கம்பிக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் போடாமல் போயிருக்காங்க. இதெல்லாம் வந்து கொஞ்சம் டேஞ்சர். அதனால் நம்ம அதுக்கு போகிறது நம்ம போட்டோம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல காயை எடுத்து போடணும். வந்தவங்க அப்படியே அமுக்கிடக்கூடாது. அவங்க வந்து கொஞ்சம் காய் எப்படி போட்டிருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அமுத்தோன்னா அப்படியே அமுக்குனாங்கன்னா ஏமாந்து கையில் பட்டுரும். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி நிற்கிது. மேலே நம்ம மணியான காய் போட்டிருக்காரு மேலே. அங்கேயும் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு காய் நனைஞ்சிருக்கு. 10 20 காய் 10 காய் அப்படிங்கிற மாதிரி தெரியாது. அதிகமாக தான் நனைய விடக்கூடாது. வேலையை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சந்தேகத்தில் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வானத்தை பார்த்தாலே தெரியும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இடைஞ்சலுக்குன்னு அங்கங்கே பக்கக்கண்ணு போகிற குழியை தோண்டி விட்டுருக்காங்க. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா காய் அந்த இடத்துல தான் கொட்டிகிட்டு இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தென்னங்கன்று நட்டுறதுக்கு வந்து குழி தோண்டி விட்டுங்காட்டி இங்கே காய் கொட்டியிருக்காங்க. இங்கே கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த பைக் நிற்கிறதில்ல, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா காய் கொட்டிகிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா காயோட சைஸ் வந்து அதிகமாக இருக்கும், கொஞ்சம் பெருசாக இருக்கும். இப்போ வந்து காயெல்லாம் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து காய் சைஸ் இந்த தோப்பில் கம்மியாயிடுச்சு. அந்த சாம்பல் இருக்கலங்க அந்த இடத்துல, அங்கே தான் வந்து நம்ம ஃபஸ்ட் காய் போட்டிருப்பாங்க. அங்கங்கே பக்கம் வைக்கிறதுக்கு வந்து குழியை தோண்டங்காட்டி இப்போ காய் கொட்டி இங்கே மாற்றி கொட்டிட்டாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பக்கம் ஆள் உரிக்கிறாங்க. எல்லா ஆளு பார்த்தீங்கன்னா ஒரே பக்கம் வந்து உரிச்சிட்டு போகிற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த இடைஞ்சல் காரணமாக பார்த்தீங்கன்னா அதான் ஆளுகளை பார்த்தீங்கன்னா வெவ்வேறு பக்கம் பிரித்து விட்டார். இந்த மரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா மழை அப்படியே சொட்டிகிட்டே இருக்குது. கேமராவில் உங்களுக்கு விசுவல் தெரியுதான்னு தெரில.
ஓகேங்க, வந்து இப்போது ஃபோன் பேசிகிட்டு இருக்கார் நமக்கு ஒத்துக்கார். அவர் வந்து என்ன சொல்கிறான்னு பார்த்துட்டு உரிக்கிறதா இல்லையான்னு அவர் சொன்னதுக்கப்புறம் தான் தெரியும். அந்த மாட்டு தலையில் தான் உட்காந்துருக்காங்க. உரிச்சோம், நம்ம உரிக்கல, அதுக்குள்ளே மழை வந்து மறுபடியும் மட்டையை போட்டிருக்காங்க. எங்கள் வியாபாரியே மனசு மாதிரி உரிக்க சொன்னார், ஆனால் மழை விடாத ஓட்டுருக்கு நம்மளை இன்னைக்கு. பாருங்க, எல்லாம் அலமோதிட்டு மட்டை போட்டு மூடுறாங்க. ஆனால் ஓடும்போது பார்த்து ஓடணும், ஏமாந்தா கீழே விழுந்துருவோம். இப்போ இருக்கிற மட்டையில கீழே ஓட்டு வந்தோம்.
நம்ம வந்து
ஒரு இதுக்கு விட மாட்டேங்குது மழை. மழை நல்ல மழைங்க, நனைஞ்சித்தான் போகிறோம். பார்த்தீங்கன்னா வழியெல்லாம் உரிக்க ஆரம்பிச்சாச்சுங்க. நம்மளும் அப்படியே நம்ம ஒர்க்கை கண்டினியூ பண்ணலாம். என்ன கரெக்டாக 8:52 ஆச்சுங்க. நாங்கள் உரிச்சிட்டு வந்தோம். பக்கத்தில் வந்து இந்த கருப்பு உரிச்சிட்டு இருந்தாங்க. இந்த பச்சைக்காய் பார்த்தீங்கன்னா காய் கொஞ்சம் சிக்கா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த கருப்பாய் எப்படி இருக்குன்னு தெரியல. ஏங்க கருப்பாய் எப்படி இருக்குது?
நல்லா தான் இருக்குதுங்க.
காய் வழுக்கலைங்களா? ஃபுல்லாக வழுக்குது. இந்த பூரா ஈரமாக இருக்குது. இந்த இடத்த பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாக காய் ஈரமாக இருக்குது.
கை மடக்கும் போது கட்டக்கிழங்கு
மணியனை பார்த்தீங்கன்னா டீ வாங்க போயிட்டார் நம்ம கொத்துக்காரரு. பாக்கி ஆள் பார்த்தீங்கன்னா அங்கே உரிச்சிட்டு இருக்காங்க. காய் ஃபுல்லாக ஈரமாக இருக்குது. ஈரமாக இருக்கனால பார்த்தீங்கன்னா வசதி போகிற கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து போடணும். ஏமாந்தா பார்த்தீங்கன்னா மிஸ் ஆகி கைக்கு வந்துடும். அந்த மாதிரி தான் பயந்து போட்டிருக்கோம். இடைஞ்சல் கூட இதுக்கு. அப்புறம் வசி வந்து நிற்க மாட்டேங்குது. நம்ம வசி ஜாயிண்ட் போட்டிருக்கேன். இப்போ டீ வாங்க போயிருக்காரு. டீ எதனால் வாங்க போனான்னு பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு அப்புறம் சாப்பிடும் போயிடுவோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேலை பார்த்தீங்கன்னா இங்கே 10 மணிக்கு வீட்டுக்கு போகிற மாதிரி ஐடியா பண்ணி வந்தோம். மழை வந்தங்காட்டி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா டீ வாங்க போயிட்டார். வந்து டீ சாப்பிட்டு அப்புறம் இங்கே வேலையை முடிச்சிட்டதுக்கு பார்த்தா வீட்டுக்கு போய் சாப்பிடணும். இன்னொரு பக்கம் போக நான் அங்கே போய் நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். இப்போ தான் வந்து வெயில் போட்டு கொளுத்துதுங்க. திடீர்னு வந்த வெயில். காய் பார்த்தா ஃபுல்லாக தெரியும், கொஞ்சம் ஈரமாக இருக்கிற மாதிரி தெரியும் வெயிலோட வெளிச்சத்தில். நாங்கள் ரெண்டும் கூட்டு போட்டு உரிச்சிட்ருக்கோம். பார்ட்னர் உரிச்சிட்ருக்கோம் அப்படின்னு நானும் போய் உரிக்கிறேன். இப்போ டீ சாப்பிட்டாச்சு. டீ சாப்பிட்டு எழுந்தாச்சு. பசி பார்த்தீங்கன்னா பின்னாடி காய் போகிறதுக்கு இடைஞ்சலாக இருந்துச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா பசி பிடிங்கி முன்னாடி போடலாம் அப்படின்ட்டு போயிட்டுருக்கேன். அவங்கள டீ சாப்பிட்டுன்னு எந்திரிக்கல. இப்போ நான் பின்னாடி எந்திரிச்சு வந்தேன்னா எனக்கு பின்னாடி லைனாக வர ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு ஆள் போனாலே போதும், பின்னாடி ஒவ்வொரு ஆளாக வர ஆரம்பிச்சிருவாங்க. நல்லா மழையாக இருந்துச்சு. நீங்கள் காலையிலே பார்த்துருப்பீங்க, இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இப்போ கொஞ்சம் வெயில் அடிக்குது. இதே வெயில் அப்படியே தொடர்ந்துச்சுன்னா பரவாயில்ல, ரெகுலராக வேலை இருக்கும். ஏம்மா முன்னாடி ஜஸ்ட் மிஸ் வலிக்கி விட்டுருக்கோம். எவ்வளோ கசகசப்பான இடத்துல வசி போட்டுருக்குன்னு பாருங்கள். இப்போ முன்னாடி பிடிங்கி போட்டேன். இன்னும் கொஞ்சம் இறக்கணும், இறக்கி கொஞ்சம் கீழே இறக்கி விட்டு இந்த கம்பி ஜாயின் பண்ணணும். நான்
காய் கொஞ்சம் உணர்ந்துருச்சா?
காய் கொஞ்சம் உணர்ந்துருச்சு. நான் முருகனை ஆலப்பிளாக் போயிட்டு இப்போ 2 நாளாக தான் இங்கே வராரு வேலைக்கு. இந்த வேலையே சரியில்லாதனால அவர் வேறு வேலைக்கு போயிட்டார். அவர் போனதுக்கு ஏற்ற மாதிரியே பார்த்தீங்கன்னா வேலையெல்லாம் அந்த அளவுக்கு இல்லைங்க. இதெல்லாம் வேலைகள்லாம் திறக்கா இருக்கிற நேரம். ஆனால் வேலைகளே இப்போ இல்லை. இந்த வசதியை பிடிங்கி நம்ம கீழே இறக்கி ஜாயின் போடலாம்.
மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10 ஆச்சுங்க. 10 மணிக்கு எப்போ சாப்பிட்றதுக்கு போவேன். இன்றைக்கி சாப்பிட்றதுக்கு போகல.
எல்லாரும் ஒரு
டீ சாப்பிட்டோம். இங்கே இதை வச்சு வேறு பக்கம் போனால் சரி போகும்போது போய் சாப்பிட்டுக்கலான்ட்டு.
இல்லாட்டி போட்டு வைக்கிறேன், ஆ போட்டு போட்டு படுத்துப்பா ஒரு கோடி.
வேறு மகாலிங்க அண்ணா அவர் தான் ஏதோ ஒவ்வொரு வீடியோக்கும் ஏதோ டாக் பண்ணிகிட்டு இருக்காரு.
நீ போட்டு வச்சு நான் வந்ததை அப்படியே எடுத்துட்டு போய்க்கிறேன்.
அந்த கும்பி ரெண்டு பேரும் ருசிட்டு இந்த கும்மிக்கு வந்துட்டாங்க.
ஆமா.
ரெண்டு ருசிட்டு இங்கே வந்துட்டாங்க. இது ருசிட்டு பார்த்தீங்கன்னா நேராக வேறு ஏதாவது போகணும்.
காய்
அங்கே போகிறப்ப காயை பொறுத்து சாப்பிட்றதா இல்லையான்னு முடிவு பண்ணணும்.
சரி, அப்படியே வை, அதை ஓப்பன் பண்ண இது பண்ணிக்கலாம். அப்படியே வந்து எடுத்துட்டு போய்க்கிறேன்.
சொல்லுதாங்க லிங்கம். நீங்கள் என்ன
காய் வந்து பாருங்க, ரெண்டு சைடும்
அரே ஆமாங்க, கை ஹேண்டிகேப்புங்க. அவர் காயை எடுத்து போட மாட்டார், எடுத்து போய் காய் உரிச்சுப்பார். பார்த்தீங்கன்னா அவருக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கேப் இருக்குது, உங்களுக்கே தெரியும். ரெண்டு பேர்த்து காய் எடுத்து போட்டு, இவங்க ரெண்டு பேரும் காய் எடுத்து போட்டாங்க. அந்த காய் எடுத்து உரிச்சிட்டு அப்படி பார்த்தீங்கன்னா காய் உரிச்சு முடிஞ்சாச்சு. கீழெல்லாம் மட்டை போட்டாச்சு. மட்டை போட்டு பார்த்தீங்கன்னா இப்போ காய் எண்ணி விட போகிறோம். அந்த எங்கள் ரெண்டு பேர்த்து காயில் மட்டை இருக்குது. அந்த மட்டையை எடுத்து விட்டு அந்த காய் எண்ணி விட்டால் சரி. இப்போ நான் போய் அந்த மட்டையை எடுத்துகிட்டு காய் எண்ணுறேங்க. இப்போ வெளியே பார்த்தீங்கன்னா காயெல்லாம் எண்ணி விட்டாச்சுங்க. அந்த மட்டையை போட்டு மூடிட்டு ஃபுல்லாக மழை வந்தாலும் நனையாத அளவுக்கு ஃபுல்லாக மூடிட்டு ரெண்டாவது பக்கம் கிளம்புனா சரி. நான் அடுத்த பக்கம் போய் உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். வேறு பக்கம் பார்த்து உரிச்சிட்டு நம்ம ஆளுக்கு வந்து இந்த தோப்பு வந்து உரிச்சிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ மழை வர்ற மாதிரி இருக்குது. இந்த மழையில் பார்த்தீங்கன்னா காய் நனையா முறிக்க சொல்கிறாங்க. மட்டையை போட்டு மூடிட்டு இருக்காங்க. பார்த்தாலே தெரியுது. கொஞ்சம் இடைஞ்சல தான் வசி போட்டு நின்றுருக்கோம். பார்க்கலாம் இன்றைக்கி எந்த அளவுக்கு வேலை செய்ய முடியுமான்னு தெரில, பார்த்தா தான் தெரியும். இப்போ நம்ம அப்படியே ஒர்க்கை கண்டினியூ பண்ணலாங்க. வந்தது லேட்டு. வந்து நான் இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 500 காய் தான் உரிச்சிருக்கோம். இங்கே உரிச்சா பார்த்தீங்கன்னா ஒரு 800 900 காய் பக்கம் உரிச்சிருக்காங்க. நம்ம போய் அதை ஓவர்டேக் பண்ண முடியுமான்னு தெரில. போய் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். கரெக்டாக 11:40 ஆச்சுங்க. இப்போ தான் வந்தோம். சாப்பிட்டு காட்டுக்குள்ளே வந்தோம். எத்தனை காய், ஒரு 10 காய் தான் உரிச்சிருப்பேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மோடம் போட்டுருச்சு, வெள்ளை மோடம் போட்டுருச்சு. லைட்டாக தூருது. வானத்தை பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
இதுவும் வேற நிக்காம
நாங்கள் கொஞ்சம் லேட்டாக வந்தங்கிட்ட கொஞ்சம் வேலையாகல. இன்றைக்கி இந்த இடத்துக்கு கொஞ்சம் நேரம் வந்திருந்தோம்னா டக்குன்னு வேலையாகிருக்கும். ஆள் பார்த்தீங்கன்னா இன்னும் இது இல்லாமல் ஒரு 7 ஆள் பக்கத்தில் உரிச்சிட்டு இருக்காங்க. அவங்களும் வருவாங்க. பார்த்தீங்கன்னா ராமாலாம் இன்றைக்கி போட்டு பிசுறு கிளப்பிட்டாங்க. ராமா நம்ம பழனிசாமி பிசுறு கிளப்பிட்டாங்க வேலையை. இந்த மரத்தில் மேலே கொஞ்சம் காற்று வீசினா காய் விழுதுன்னு சொன்னாங்க. அதை பயந்துட்டு தான் நம்ம உரிச்சிட்டு இருக்கோம். இடமும் கொஞ்சம் செட் ஆகலை, கொஞ்சம் குழியும் இடமா இருக்குது.
கை வேற வழுக்குது.
இந்த மழை வருமா அப்படியே போயிருமான்னு தெரியல. வருதோட்டிருக்கு, காற்று வீசுது. இந்த மழை பார்த்து தான் முறிப்ப ஆரம்பிப்போம். அதுக்குள்ளே நம்ம ராமனை போய் டீ வாங்கிட்டு வர சொன்னால் டீ வாங்கிட்டு வந்துடுவான். ராமா டீ வாங்கிட்டு வந்துடு, பரவாயில்ல, மறுபடியும் சமாதானமாயிரு எங்களுக்கு வேண்டி.
இப்போ சண்டை போட்டு வந்தேன்.
நம்ம பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஒரு வண்டிக்காய் 1.5 வண்டிக்காய் உரிச்சிட்டு அப்படி இப்போ டேக்டரியில் கொண்டு மட்டை போகிறக்கு டேக்டரி வர சொல்கிறதா, புல்லு கொண்டு வர சொல்லிட்டான். அந்த அளவுக்கு காய் உரிச்சிட்டான். மழை வந்துருச்சுங்க.
மற்ற வேற போட என்ன போடுறீங்களா?
ஆ போகிறேன் போகிறேன் வர எனக்கு குறைக்கி காய் விடுறான் இருக்கான். அதனால் வந்து மட்டை போடலாம் இவனுக்கும்.
ஐயோ பர்ஃபெக்ட்ண்ணா.
இப்போ பார்த்தீங்கன்னா மழை நல்லா ஜோராக பெஞ்சிட்ருக்குங்க. இங்கே ஒரு மாட்டு சாலை இருக்குது. இங்கே நாங்கள் உட்காந்துருக்கோம். இது பக்கத்தில் இன்னொரு மாட்டு சாலை இருக்குது. அங்கே பாதி பேர் உட்காந்துருக்காங்க.
கொஞ்சம் மழை வந்து காலையில் மழை வந்து காயெல்லாம் நனைச்சி விட்டு போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வந்து உரிக்கிறதுக்கு ஏதுவாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் மழை வந்துருச்சு. இந்த காய்கள்லாம் வழுக்க ஆரம்பிக்கும். நான் நின்றுருக்க இடமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வழுக்கிற மாதிரி இருக்குது. வசி ஆடுது. மண் போடலன்னு பார்த்தா மழை வந்து ஃபுல்லாக மண் ஈரமாயிடுச்சு. சரி வசி எப்போ ஜாயிண்ட் போடலான்னு பார்த்தா கொஞ்சம் இடம் ஏசவாசமாக இருக்குது. ஜாயிண்ட் போடுறது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், நம்ம போய் ஜாயிண்ட் வசி எடுத்து ஜாயிண்ட் போட்டு அப்படியே உரிக்க கண்டினியூ பண்ணலாங்க. உரிக்காம விட்டால் ஒன்றும் பண்ண முடியாது. மழை வேறு காற்றுக்கு ஆடுது. பாலை வேறு ஒன்று தொங்கிட்டு இருக்கு. ஐயோ நல்லா மழையில் பார்த்தீங்கன்னா இப்போது சவுண்டு கேட்காது. எப்படி இருந்தாலும் டீ பேசுறது சவுண்டு கேட்காது,
எல்லாம் டீ சாப்பிடுங்க.
சவுண்டு கேட்காது, மழை சவுண்டு தான் கேட்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் நல்லா உரிச்சிட்டு இருந்தோம். உரிச்சிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு மழை பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல அப்படியே தண்ணி வந்து தண்ணியெல்லாம் சுத்தமாக காலியாக இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த திடீர்னு மழை வந்த மழைக்கு அங்கங்கே தண்ணி நிற்கிது. காய் பார்த்தீங்கன்னா சரியாக மட்டை போட்டே மூட முடியல. என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு மழை பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாக வந்துருச்சு. ஆள் என்ன பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம ரமேசன் டீ வாங்கிட்டு வந்தார். கரெக்டாக மழைக்கும் நம்ம டீ குடிச்சதுக்கு நல்லா மேட்ச் ஆயிடுச்சு. குளிருக்கு ஏத்தமாகவும் நல்லா எப்படி ஒரு சுகமாகவும் இருந்துச்சுன்னு கூட சொல்லலாம். நம்ம ஆளுங்க எல்லாம் இங்கே தான் இருக்காங்க. ஆளுக்கு பார்த்தீங்கன்னா ஜாஸ்திங்க. வெளியே வேறு பக்கம் உரிச்சிட்டு ஆளுக்கு வந்துட்டாங்க. பார்த்தா தெரியும் உங்களுக்கு மொத்தம் ஒரு 27-30 ஆள் பக்கம் இருப்பாங்க. ஆனால் வேலை கம்மி தான். என்ன காரணம் இவ்வளோ ஆளுன்னு பார்த்தீங்கன்னா மழை தான் மெயினான காரணமே மழை தான். ஏன்னா காய் நனையாமல் வேணும்னு சொன்னாங்க. அப்படி தான் நம்ம மட்டை போட்டு மூடிட்டோம். ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி கவர் ஆகிக்கு. ஒரு சில பேர் காய் மட்டும் கவர் ஆகிருக்காது. கொஞ்சம் இப்போ தான் வந்தாங்க அவங்க. ஒரு 10 காய் அந்த மாதிரி உரிச்சிருப்பாங்க. மழை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெட்டாப்பட்ட மாதிரி இருக்கு. ஏன்னா 2-3 டைம் இப்படி தான் இருந்துச்சு. வெட்டாப்பட்டு வெட்டாப்பட்டு வர மாதிரியே வந்துட்டு இருந்துச்சு. பார்க்கலாம். மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இப்போது 1:15 ஆச்சுங்க. 1:13 ஆச்சு கரெக்டாக. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் வேலை முடிஞ்சிருக்க வேண்டியது. 1 மணி நேரத்தில் முடிஞ்சிடும். மழை வந்தனாலும் பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆயிரும்னு நினைக்கிறேன். 2:30 2:45 ஆயிரம்னு நினைக்கிறேன் வேலை முடியிருக்கவே. பார்க்கலாம் என்னத்துக்கு வேலை முடியுதுன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வெட்டாப்பட்டுருச்சுங்க. வெட்டாப்பட்டு பார்த்தீங்கன்னா எல்லாம் உரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா காய் ஃபுல்லாக நம்ம அண்ணன் பார்த்தீங்கன்னா சாக்கு பை வச்சு உரிக்கிறாராமா. ஒர்க்கிங் ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாரு. பாய் சொல்கிறாரு. இந்த இடத்துல ஃபுல்லாக காய் ஃபுல்லாக தண்ணியில் இருந்துச்சு. அந்த தம்பி தான் சரண் தான் அவங்க அப்பாவுக்காக எடுத்து போட்டான். நம்மளால் அப்படியே உரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளும் போய் அப்படியே ஒர்க்கை கண்டினியூ பண்ணலாம். மறுபடியும் பார்த்தீங்கன்னா மழை வந்துச்சு, நல்லா ஓடுறாங்க. காய்க்கு மட்டை போட்டு மூடுறோம், மூடிட்டு போகிறோம்.
ரமேஷண்ணா மட்டையில் அடிச்சிடாதீங்க. ஒரு 50-60 காய் உரிச்சிருப்போம், மழை வந்துருச்சு. இதே மழை வந்துருந்தா எப்படி நாளைக்கா கண்டிப்பாக வேலை இருக்கா? நான் இன்றைக்கே வந்து வியாபாரி ஆகிட்டு வந்து எவ்வளோ நினைவு வச்சிருக்காது. கண்டிப்பாக நாளைக்கு வேலை இருக்காது. வேலை இருந்தால் பரவாயில்ல, ஆனால் இந்த மாதிரி மழை பெய்யக்கூடாது. விட்டால் கொஞ்சம் விட்டு விட்டு பெய்யலாம், இல்லாட்டி பேஞ்சிட்டு போயிடணும். இது என்னமோ இல்லை, ஒரு 10 காய் உரிக்கிறோம், அதுக்கப்புறம் மழை வந்தது சிரமம் தான்.
காலையிலேருந்து பேஞ்சிட்டு தான் இருக்கு.
இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம கூட விளையாடுதுன்னு நினைக்கிறேன். நம்ம வசி பக்கத்தால் போகிறோம், மழை பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்மளை நினச்சிட்டு வெளியே அனுப்புது. மறுபடியும் இப்போ போகிறோம், மறுபடியும் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே வெயில் வந்துருச்சு. எனக்கு தெரிஞ்சு இதோட மழை க்ளோஸ்ன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் மழை வராமல் இருக்கிறது நல்லது. மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2:40 ஆச்சுங்க. இப்போ வேலை முடிஞ்சு ஃபுல்லாக மட்டையை போட்டு முடியாச்சு. ஃபுல்லாக வந்து மட்டையை ஃபுல்லாக ஏற்றியாச்சு. மழை வந்தால் கூட காய்க்கு தனி போகிற அளவுக்கு ஏற்றியாச்சு. நம்ம நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாவிலையும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுன்னா Pollachi Saravana அதில் போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.